வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி. நேற்று ஒரு வீடியோவும் போடல என்று வேறு எங்களோட படியல் வேறு ஒரே கோல், ஒரு மெசேஜ், எங்கே வீடியோ காணல, வீடியோ காணல, ஃபேஸ்புக்கில் இன்னும் போடலைண்டு. ஸோ கட்டாயம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போட வேண்டிய தேவையில் இருக்கிறேன். ஆனால் அதல்ல முக்கியமான விடயம். முக்கியமாக கதைக்க வேண்டிய விடயம், இந்த பிசு பிசுத்து போன ஹர்த்தால், ஹர்த்தாலுக்கு ஹர்த்தால் கடையடைப்பு செய்ய போறீங்களா இல்லையா என்பது தொடர்பாக நேற்று ஒன்று ரெண்டு ஊடகங்கள்லையும் எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தவை என்னென்றால், டாக்டர் ஹர்த்தால் செய்கிறதா இல்லையான்ட்டு நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு. நான் விஷயத்தை சொல்கிறேன். உங்களோட கடையை அடைக்கிறதும் அடைக்காததும் உங்களை பொறுத்தது, அது உங்களுடைய தனிப்பட்ட முடிவு. பட் நான் விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னண்டா, இந்த ஹர்த்தால் கடையடைப்பு உங்களுக்கு வடிவாகவே தெரியும், எங்களுடைய சுமந்திரன் ஐயாவினுடைய தனிப்பட்ட முடிவு. சரிதான்? இந்த கடையடைப்புன்றது எங்களுடைய சுமந்திரன் ஐயாவினுடைய தனிப்பட்ட முடிவு. இது வந்து ஒரு கதைத்து பேசி எல்லா கட்சிகளோடையும் சேர்ந்து ஒன்றாக எடுக்கப்பட்ட முடிவோ அல்லது வந்து என்ன சொல்றது, பொதுமக்களுடைய நன்மை கருதி எடுக்கப்பட்ட முடிவோ அல்லது வந்து பொதுமக்களுக்காக உண்மையாக போராட்டத்தை நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் எடுக்கப்பட்ட முடிவோ இந்த ஹர்த்தால் அல்ல. உங்களுக்கு தெளிவாக தெரியும், மாகாண சபை எலெக்ஷன் வரப்போது. எங்களுடைய நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து நின்றும் பொது இடங்களில் போய் இந்த முக்கியமான ஆர்ப்பாட்டங்களில் போராட்டங்களில் கலந்து கொள்ளாத காரணம் என்னண்டா, எங்களுடைய அரசியல்வாதிகள் ஐயாமாருடைய வேலையால் வந்து இப்போ நான் என்ன செய்கிறேன் யோசிச்சு கொண்டிருக்கிறேன். வெளியால் போய் பொதுமக்களை சந்திக்கிறதா இல்லையா, ஆஃபீஸில் சந்திக்கிறதா இல்லையான்ட்டு. என்னென்றால் இப்போ இன்றைய தினம் அல்ல, இன்றைய தினம் வேறு ஒரு மீட்டிங் கொண்டு போக போகிறேன். ஆனால் என்ன பிரச்சனை என்றால், இந்த கர்த்தால் வைக்கப்பட்டதுன்ற நோக்கம் என்ன? சுமந்திரன் ஐயா பயந்து பயந்து செத்த வீட்டுக்கு வந்திருப்பார். நீங்களும் ஒருத்தரும் அடித்து திலாத்தையில. ஆகவே அவருக்கு ஒரு நம்பிக்கை கொண்டு வந்திருக்கும், இனி சனம் அடிக்காது, அடித்து திலத்தா திலத்தா என்ற ஒரு நம்பிக்கை கொண்டு வந்திருக்கும். ஸோ எங்களுடைய இந்த பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை என்னென்றா, இந்த கர்த்தால் வைக்கப்பட்டது ஏன், இந்த கர்த்தால் வைக்கப்பட்டதுக்குரிய உண்மையான காரணம் என்ன என்பதுதான் எங்களோட பிரச்சனையாக இருக்குது. சரிதான்? அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், முத்தையன் கட்டில் வந்து அந்த தமிழ் சமூக தமிழர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் ஆமியால். அதில் கணக்க பிரச்சனைகள் இருக்குது. அது சம்பந்தமாக இன்னொரு வீடியோ போடுகிறேன். அதில் கன விடயங்கள் இருக்கிறது. கதைக்க மேலாது, கதைச்சா உடனே வழக்கு, உடனே ஓடி போய் நிற்பாங்க வழக்கில். ஆகவே கதைக்கவும் மேலாது நான். ஆனால் உங்களுக்கும் சாதுவாக தெரிஞ்சிருக்கும், சில சில விடயங்கள் நடந்து கொண்டிருக்குது. அந்த கொலை தொடர்பான விசாரணைகள், அது என்ன விசாரணைகள்ன்றது உங்களுக்கு தெரியும். விசாரணைகள் தொடர்பாக சில சில விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. நேரடியாக கதைக்காட்டிலும் பாராளுமன்றத்தில் கதைக்கலாம்ன்றதால பெய்யாமல் இருக்கு. ஸோ அதில் களமிறங்கின எங்களுடைய தமிழரசு கட்சி பயமில்லாமல் போனது. தமிழ் பஸ் யாரு ஸ்ரீநேசன் அல்ல, அவர் மற்றவருக்கு என்ன பேர், அவர் அங்கே நின்றதை நான் பார்த்தேன். அவருடைய வீடியோவை நான் போட்டிருந்தேன். இப்போ வெள்ளிக்கிழமை வைக்கப்பட்ட 17ஆம் தேதி, இன்றைக்கு 13 தானே, வெள்ளிக்கிழமை வைக்கப்பட்ட ஹர்த்தால் வந்து மறுபடியும் சனிக்கிழமைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு வடிவாகவே தெரியும். வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி இருந்தது. வெள்ளிக்கிழமை உங்களுக்கு தெரியும், முஸ்லீம் மக்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நோன்பு பெருநாள், ஹஜ், அவர்கள் வெள்ளிக்கிழமை பெருநாள் நினைக்கிறேன். ஹஜ் வந்து அவர்கள் தொழுகிற நாள். கிறிஸ்டியன்ஸை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கு மடுமாதாவினுடைய திருவிழா இருக்கிறது முக்கியமாக. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கு சப்பரமோ ஏதோ, இந்துக்களை பொறுத்த வரைக்கும் சப்பரம். ஸோ அந்த நேரங்களில் கடையடைப்பு எல்லாம் செய்தால் இந்த மத கோயில்கள் பாதிக்கப்படும்ன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த நாளில், ஆனால் வெள்ளிக்கிழமையில் முஸ்லீம் மக்கள் உங்களுக்கு தெரியும் தங்களுடைய தொழுகை காரணமாக இப்போ ஒரு மணியோட எப்படியுமே கடையை பூட்டிடுவார்கள். அது உங்களுக்கு வடிவாக தெரியும் தானே. ஸோ அந்த நேரம் இப்போ யாரோ பூட்டைகளை நான் கர்த்தால் கர்த்தால் என்று வெளியிலிருந்து கூவினால் அன்று அது கர்த்தாலாக போகும். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அன்றைய தினம் அவர்கள் கர்த்தாலாக எடுத்துக்கொள்வார்கள். ஸோ அந்த வேலையை தான் சுமந்திரன் ஐயா செய்தவர். ஆனால் செய்யக்கலை என்றால் பிசகி போய்க்குது. வெள்ளிக்கிழமை எங்களுடைய மடுமாதாவினுடைய திருவிழாவும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சப்பர திருவிழாவும் வந்துட்டு நினைக்கிறேன். சப்பரமோ சரியா தெரியல, சப்பர திருவிழாவும் வெள்ளிக்கிழமை வந்துட்டு. ஸோ அதோட குழம்பி அடித்தவர் வந்து அடுத்த நாள் 18ஆம் தேதி, இப்போ ஒரு நாள் கதைச்சு பேசி ஒரு 18ஆம் தேதி சனிக்கிழமை ஆல்ரெடி பெரும்பாலான கடைகள் பூட்டு. உங்களுக்கு நன்றாகவே தெரியும். சாதாரணமாக சனிக்கிழமையில் பெரும்பாலான கடைகள் பூட்டுறது. சனிக்கிழமையில் லாபங்கள் வாரதும் இல்லை. இப்போ இங்கே கொழும்பு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி ஞாயிறு தான் கடைகள் எல்லாமே திறந்திருப்பாங்க. மற்ற நாடுகளில் பூட்டு, திங்கள் பூட்டு. சில இப்போ உதாரணத்துக்கு ஹட்டன் கண்டி பக்கம் போனீங்கன்னா திங்கக்கிழமை பூட்டு அல்லது வெள்ளி பூட்டு. கொழும்பை பொறுத்த வரைக்கும் சனி ஞாயிறு திறந்திருக்கு. யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் சனி ஞாயிறுகளில் பெரும்பாலும், ஞாயிறுகளில் கடையில் பெரும்பாலும் பூட்டி கடை ஓஃப். ஸோ எங்கிட்ட சுமந்திரன் ஐயா ஜோதிச்சார், இது சனிக்கு தள்ளுவோம்னு. இப்போ அடுத்த அறிக்கை விடுற வரியா ஞாயிறுக்கு தள்ளுவோம்ண்டு. இந்த ஞாயிறுக்கு ஆல்ரெடி பூட்டு தானே. இதுண்ட அடிப்படையை பார்க்கல ஒரு சமூக பிரதிநிதிகளோட வர்த்தக சங்கங்களோட ஒரு கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொள்ளணும். இப்போ ஒரு நாள் உங்களுக்கு கடையை பூட்டுறதால என்னென்ன பாதிப்புகள், உங்களுக்கு நட்டம், உங்களுக்கு விருப்பமா இல்லையான்னு சொல்லி ஒரு ஒரு சமூக மட்ட ஒரு கலந்துரையாடல் ஒன்றை சுமந்திரன் மேற்கொண்டிருக்க வேண்டும். மற்றது சக அரசாங்க கட்சிகள், அரசியல் கட்சிகள் இருக்கிறோம் தானே, நாங்கள்லாம் சக அரசியல் கட்சிகள் இருக்கிறோம் தானே. ஸோ அரசியல் கட்சிகளோட வந்து இவர்கள் ஒரு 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 சின்ன ஒரு கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரியும், இப்போ இப்படி ஒரு பொலிட்டிக்ஸ் இங்கே போய் கொண்டிருக்கிறது. சைக்கிளும் சங்கும் ஒன்றாக நின்று கூத்தடிக்குது, வீடும் வீணையும் மானும் இப்போதொண்டா சேர்ந்துருக்கு. இப்போ இவரெல்லாம் ஒரே குட்டை கூர்ண மட்டையில் தான். இவரை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. யாழ் மாநகர சபையில் மானுக்கு வழக்கு போட்ட வீடும் அந்த வீடு போய் மானிட்ட மன்னிப்பு கேட்டு மான் பாதியில் இறங்கி போய் இப்போ இந்த திருப்பி வீட்டுன்ற ஒரு ஆள் வந்து அப்படி நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையில்லை. இந்த உள்ளூராட்சி சபையில் இதில் கொஞ்சம் காசுகள் அடிச்சுன்னு போகலாம்டாப்பா. காசுகள் அடிச்சுன்னு போகிறோம்டா நாங்கள் இப்போவே இந்த வேலையை தொடங்கியிருப்போம். அவ எங்களுக்கு உங்கள் உள்ளூராட்சி சபையில் ஆட்டிக்கிறது குப்பையே அள்ள தெரியாத குப்பாடிகளோட நாங்கள் கதைச்சு பிரயோசனம் இல்லை. இப்போ அண்மையில் சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார், யாழ்ப்பாணம் குப்பையாக இருக்கிறதுக்கு வந்து உள்ளூராட்சி சபை தான் காரணம், அதாவது தன்னுடைய கட்சி தான் காரணம் என்றது சுமந்திரன் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். உங்களுக்கு அதை ஏன் நான் இப்படி சொல்றேன்னு நீங்க யோசிப்பீங்க, என்ன சுமந்திரன் அப்படி தன்னைத்தானே தன்னுடைய கட்சியை ஏற்றுக்கொள்வாரான்னு. இல்லை, அவர் சொல்லியிருக்கார், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற 47 சபையில் 39 38 சபை வந்து சுமந்திரனுடைய சபை தான் ஆட்சி அமைச்சிருக்காம. இப்போ யாழ்ப்பாணம் இவ்வளவு குப்பையா இருக்கிறதுக்கு யார் காரணம்? அவர் தான் காரணம். அவருடைய கட்சிகளும் அவருடைய உள்ளூராட்சி சபைகள் தான் காரணம். ஆகவே இது ஒரு திட்ட தெளிவான விடயம் என்னென்றா, எங்களுக்கு உள்ளூராட்சி சபைகளையே ஒழுங்கான வேண்டாம்னு சொல்லினா நீங்கள் நொமினேஷன் போடுறோம். நொமினேஷன் நான் போடவும் இல்லை, நொமினேஷன் என்னுடைய பேரில் போடவும் இல்லை. நொமினேஷன் போட்டது அந்தந்த இப்போ உங்களுக்கு சுயேட்சை குழுவாக இருக்கேக்குள்ள ஒவ்வொரு சுயேட்சை குழுக்களுடைய தலைவர்கள் இப்போ 11 சபைக்கு போட்டாங்கன்னா 11 சபையில் இருக்க தலைவர் தான் போடுறதே ஒழிய நான் ஒன்றும் போடுறது இல்லை. நான் நின்ற நான் அங்கே வந்து இவங்க எல்லாரும் எனக்கான தான் போடுறாங்கன்ற நின்றா ஒழிய அதை தான் போட்டது. ஆனால் அந்த பிழையை நான் ஏற்றுக்கொண்டு நான் என்னில் தான் பிழை என்று. அதுதான் ஒரு தலைமைத்துவத்துக்குரிய அழகு. ஸோ இப்போ இங்கே பிரச்சனை என்னென்றால், இந்த யாழ்ப்பாணம் குப்பையாக இருக்கிறதுக்கு தமிழரசு கட்சி தான் காரணம். ஏற்கனவே மாகாண சபையை ஒரு தடவை எடுத்து மாகாண சபையை நாசமாக்கி வந்த காசுகளை நாசமாக்கி இப்போ ஏதோ அண்மையில் எனக்கு ஒரு கோலோடு வந்தது. அந்த மாகாண சபையில் ஒரு பெரிய பதவியை வைத்தவர் ஒரு வீட்டில் பின் வீட்டில் இருந்தவராம் இப்போ முன்னுக்கும் வீடு கட்டிட்டேராம், அதுக்கு முன்னுக்கு ஆஃபீஸும் கட்டிட்டேராம்ட்டு நல்லா உழைக்கலாம். மாகாண சபையில் அரசியலில் நல்லா உழைக்கலாம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எங்களை மாதிரி வழக்குகளுக்கு யார்ட்டையாவது வேண்டுற முட்டாள்களை விட்டுட்டு இப்படி டீல்களை அடித்து அங்கே இங்கேயும் டீல்களை அடித்து நன்றாக உழைக்கலாம். உழைச்சி பெருச்சாளிகளாக வரலாம். மாகாண சபையாக இருக்கட்டும், அது இது எல்லாரும் பாஞ்சு பாஞ்சு அரசியல் செய்கிற நீங்கள் நிற்கிற மாதிரி அரசியலும் கூட கஷ்டப்படுத்தாது. எங்களை மாதிரி வேலையும் விட்டு போட்டு தொழிலையும் விட்டு போட்டு படிப்பையும் விட்டுட்டு போய் நின்றா வழியே மற்றபடி அரசியலும் கூட கஷ்டப்படுத்தாது. அரசியலில் வந்தால் நல்லா உழைக்கலாம், அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அரசியல் செய்து நீங்கள் முன்னுக்கு வந்துட்டீங்கன்னா நல்லா உழைக்கலாம். அதுக்கு தான் இவ்வளோ குத்துமுறிவுகளும் ஒழிய மற்றபடி வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்ன முக்கியமான விடயம் என்றா, இப்போ ஒரு இதொண்ட வைக்கேக்கில்லை, எதொண்ட வைக்கேக்கில்லை, ஒரு ஹர்த்தால் ஒன்றை வைக்கும்போது அல்லது ஹர்த்தால் ஒன்றுக்கு ஒழுங்கான டேட்டை ஃபிக்ஸ் பண்ண தெரியும். இவனுங்கள் எல்லாம் நாளைக்கு அரசியல்வாதிகள்னு சொல்லி எங்களோட மாகாண சபையெல்லாம் எடுத்தா என்ன நடக்கும்? ஒழுங்கான டேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். சகல சமூகத்தில் இருக்கிற சகல எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சிருக்கணும். இந்த விஷயம் சம்பந்தமாக கதைச்சு போட்டு நாங்கள் இந்த டேட்டுகளை ஃபிக்ஸ் பண்ணிக்கொண்டு என்ன செய்திருக்கலாம், நாங்கள் இந்த இதுகளுக்கு போயிருக்கலாம். ஆனால் சுமந்திரன் ஐயா பொறுத்த வரைக்கும் அவைகள் அவருக்கு அது இல்லை. நான் ஃபர்ஸ்ட்டாக கோல் பண்ணிடணும் இதே ஹர்த்தால். ஸோ இந்த ஹர்த்தால் இப்படி பார்ப்போம். இந்த ஹர்த்தால் ரெண்டு விஷயம் நான் ஒரு ஷோர்ட்டாக முடிக்கிறேன் இந்த வீடியோவை.
இந்த ஹர்த்தால் நடந்தா சுமந்திரன் சொல்ல போறார், நான் தான் காரணம், என்னால தான் ஹர்த்தால் நடந்தது, ஆகவே நீங்கள் பொதுமக்கள் எல்லாம் என்னுடைய கதைகளை கேட்க போறேன்னு சொல்ல போறார். சரிதானே? அது ரொம்ப தானே உங்களுக்கு சார், சுமந்திரன் கட்சி தானே இப்போ கடிதம் அடிச்சு போட்டு அது ஹர்த்தால் நடத்துவோம். ஆகவே ஹர்த்தால் வெற்றியடையுமா இருந்தால், ஹர்த்தால் வந்து பெரும்பாலான இடங்கள்ல வந்து நடக்குமாக இருந்தால், சுமந்திரனை பொறுத்த வரைக்கும் மாகாண சபையில் தான் வென்றுட்டேன்னு குதூகலம் ஒன்று இப்பவே வந்துடும். சரிதானே? சரி, இந்த ஹர்த்தால் தோல்வி அடைஞ்சாலும் உன் பாவிக்கு லாபம். ஏன் நான் அப்படி சொல்றேன்டா, இந்த ஹர்த்தால் தோல்வி அடைஞ்சா இவர் போய் சர்வதேச நாடுகள்லையும் எம்பசிலையும் என்ன சொல்ல போறேன்டா, தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு மாகாணத்தில் ஆமியிலே, அதாவது இராணுவத்தினுடைய பிரசன்னம் இருக்கிறத பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு கவலையே இல்லை. அவர்கள் ஹர்த்தாலைக்கு கூப்பிட்டு கூட ஒருத்தரும் கடையை அடைக்கவே இல்லை. ஆகவே வடக்கு மாகாண மக்களை பொறுத்த வரைக்கும் ஹர்த்தால் தேவையில்லை. ஆமி, அதாவது வந்து இவர்களுடைய பிரசன்னம், யாருடைய பிரசன்னம், இந்த இராணுவத்தினுடைய பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. இராணுவம் தொடர்ந்து இருக்கலாம் என்ற ஒரு இதொண்ட அரசாங்கத்துக்கு எடுத்து கொடுக்கும். எப்படிப்பட்ட நரித்தனமான ஹர்த்தால் என்று யோசிச்சு பாருங்க. நாங்கள் இப்படியெல்லாம் யோசிக்கிறோம், எங்களால் இப்படியெல்லாம் யோசிக்க இயலாது. சனத்துக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு, சனத்தை நாசமறுக்கிறதுக்கு, எங்களோட தமிழினத்தை நாசமறுக்கிறதுக்கு இருந்து பாவி யோசிச்சிருப்பான் போல. என்னண்டா ரெண்டு விதமான ஆப்ஷன். ஒன்று, இவங்களை எல்லாரையும் நீங்கள் 5000 போட்டோட இல்லை, நீங்கள் நாட்டை விட்டே திலத்தேலேண்டா, தமிழ் இனத்தின் இந்த அரசியல் கட்சியில விட்டே திலத்தேலேண்டா, ஒரு நாளைக்கும் எங்களால் இந்த தமிழ் மக்கள் நிம்மதியாக இருக்க போறது இல்லை. நான் உங்களுக்கு ஒரு நாள் நாங்கள் நிம்மதியாக இருக்க போறது. நல்ல உதாரணம் என்னடா, நீங்கள் இதை தெளிவாக பார்க்கலாம். ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, இந்த ஹர்த்தாலை நடத்தி முடிச்சா அவருக்கு வெற்றி. நான் சொல்லி தான் ஹர்த்தால் நடந்தேன்னு சொல்ல போறேன். ஒருத்தர் செத்தவன், ஒரு இளம்படியன் ஒருத்தன் செத்திருக்கிறான். அவனுடைய இதை வந்து எப்படி பாவிக்கிறார்கள் பாருங்க. சரிதானே? அவன் செத்துட்டானண்டா அவன் அந்த நியாயங்களை பாராளுமன்றத்திலையும் அங்கேயும் இங்கேயும் கதைச்சு எடுத்து கொடுக்கறத விட்டுட்டு, தமிழரசு கட்சியில நீங்கள் கதைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி பாராளுமன்றங்கள் இந்த விடயங்களை கதைச்சிருக்க பார்த்துருக்க மாட்டீங்க. அவன் செத்துட்டான்னா அந்த செத்த வீட்டை வச்சு கொண்டு எப்படி அரசியல் செய்கிறாங்கன்னு பாருங்க. நான் இதான் செத்த வீடுகள் அரசியல் போற இதுக்கு போற ஒரு அரசியல்வாதி இங்கே இடத்துல சமூகத்தில் செத்த வீடு நடந்ததுன்னா ஒன்று ஓடி போவார். அதால தான் நான் போவே இல்லை. ஆனால் எனக்கு தான் கோல் அடிச்சு சொன்னவங்க அவங்களுக்குரிய நியாயம் கிடைக்கணுமெண்டா அதை பாராளுமன்றத்தில் கதைக்கணும். பாராளுமன்றத்திலையும் சரி, இந்த டிசிசி மீட்டிங்லையும் சரி கதைச்சு நியாயங்களை எடுத்து கொடுப்போம். எந்த வேலையோடையும் போயிருந்து அந்த வேலையில செய்கிறீர்கள், அவங்கள துளைக்கிறது. இப்போ எங்கண்ட கஷ்டப்பட்ட சனம் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கு. இன்றைக்கும் எத்தனையோ பேர் இந்த வீடியோ பார்க்கறது மத்தியானம் சாப்பிடாம தான் இருந்து இந்த வீடியோ பார்க்க போகுது. ஆனால் நாங்க என்ன செய்யறோம்டா, செத்தவன் ஒரு கஷ்டப்பட்டவன் ஒருத்தன் போய் தகரம் ஒன்று எடுக்கிறதுக்காண்டி போய் அடி வாண்டி செத்திருக்கிறான்டா, அதே மாதிரியான சமூகத்துல இருக்கிற 100ல 40 வீதமான ஏழைகளுக்கு ஏதாவது செய்வமான்றதை விட்டுட்டு இவன்ட செத்த வீட்டுல ஹர்த்தால கொண்டாடி நாங்கள் வெண்டிட்டோம் காட்ட பார்க்கிறோம். அதான் இவங்களுடைய சில்லர் அரசியல். எங்களோட தமிழ் அரசியல்வாதிகள் மாதிரியான சில்லறைகள் இந்த உலகத்துல ஒரு இடமுமே இல்லை. அதுக்கு நல்ல உதாரணம் இந்த சில்லற அரசியல். அடுத்து ரெண்டாவது இந்த மன்னார்ல நடக்கிற காற்றால பிரச்சனை, அது சம்பந்தமா நாங்கள் கதைப்போம். பசுமை பசுமை என்றார்கள். பசுமை அங்க போய் கூது சாற்றால வேண்டாம். பசுமைன்ற தியரிக்கு எதிராக இருக்குது. காற்றால வேண்டாம், காற்றால இருந்தால் அதுல காற்றால இருந்தா அதுல என்னென்ன பிரச்சனை வருமன்றதை நான் சொல்றேன் உங்களுக்கு, சரிதானே? அதை நான் ரிசர்ச் ஃபைண்டிங்ஸ்ல இருந்து எடுத்து வாய்ச்சி போட்டு கூகுள் ஸ்கோலர்ல அடிச்சு பார்த்துட்டு காற்றாலையால எங்களுடைய சமூகத்துக்கு என்ன பிரச்சனை வருமன்றதை நாங்க சொல்லுவோம். சும்மா பசுமை பசுமை இயக்கம்ன்றது வந்து அங்க போய் குளர்றது. அடி எரிவாயுவை எரிச்சா அதால வார தீங்கை விட காற்றால பெட்டர். ஆனா இந்த காற்றாலை உண்டால ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு எவ்வளவோ படுமோசமான சமூக பாதிப்புகள் வரும், சரிதானே? அப்ப ஒரு கதை கேட்க என்ன கதைக்கிறோம், விளங்கி கதைக்கிறோம். விளங்கி கதைக்கிறதுக்கு அறிவு இருக்கான்னு கேட்டா இந்த பசுமைட்ட அறிவு பூஜ்ஜியம். ஸோ பசுமை அங்க போய் நின்று கத்துது கரடி கத்துன மாதிரி, இதுக்கு எதிரா. ஆனா பேர் என்ன இயக்கம்ண்டா பசுமை. ஆகவே நாங்கள் இதில் பற்றி காய்ச்சி பிரயோசனம் இல்லை. இதை நாங்கள் தமிழ் மக்களுக்கு தெளிவாக அறிவுறுத்துவோம். ஆனால் அந்த காற்றாலே அகற்ற வேண்டும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை அகற்றுறதுக்கும் அதை நிப்பாட்டுறதுக்கும் கணக்க வழிகள் இருக்கு. சும்மா ஏழை மக்களை வச்சு கொண்டு இதில் மைக்கை பிடிச்சு போட்டு தலையில் ஒரு கருத்த துணியை கட்டி கொண்டு கதைக்கிறதால காற்றாலேயே நிப்பாட்ட மாட்டாங்க. அதை நாங்கள் நிப்பாட்டுவோம். சிந்துஜாண்ட கொலை வழக்க நாங்கள் சரியான விதத்தில் இலங்கை வரலாற்றில் முதன் முதலாக மெடிக்கல் நெக்லிகன்ஸுக்கு வழக்கு நன்றாக நடக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இலங்கை வரலாற்றிலே முதன் முறையில். ஆகவே வெண்ட நீங்க என்னன்னு கேட்டால் இடைக்கடை சில சில காலங்களில் 80 90களில் ஒன்று ரெண்டு பேர் இப்போ அண்மையில கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 70 வயது முதியவர் ஒருவர் ஜே டியூப் அதாவது ஜடையல் வைக்க போன ஒரு பெண்மணியை வந்து அவதூறாக பண்ணியிருக்கிறார் என்று சொல்லி, அதாவது வந்து பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளாக பண்ணியிருக்கிறார் என்று 15 வருட சிறையால் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்கிறது. அது வந்து அண்மையில் வந்து நியூஸ். அப்படியான விடயங்கள். ஆனால் மெடிக்கல் நெக்லிகன்ஸ் சொன்னால் பார்க்கா விட்டு, பேஷண்ட்டை பார்க்கா விட்டு அதை ஃபர்ஸ்ட் டைம் கோர்ட்டுக்கு கொண்டு போனது நாங்கள். ஆனால் பரவாயில்லை, அது எதையோ எப்படியோ அதில் கிரெடிட் எடுக்கிறார்கள், கிரெடிட் எடுக்கலாம். என்ன தூட்டுறார்கள் தூட்டலாம், இவன் என்ன தமிழ் மக்களுக்கு செய்தவன் திட்டுறார்கள் திட்டலாம், அது பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வெண்டுட்டேன் என்று சொல்லிக்கிறனாலும் ஆகவே எனக்கு தேவையும் இல்லை. ஒரு 3 மாதத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தனுக்கு வந்தேன், நீ என்ன செஞ்ச என்று கேட்கறதுல பெரிய யோசனை இல்லை. செஞ்சதால தான் நான் பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கேன். ஸோ இந்த கர்த்தால்ட விஷயத்துக்கு முடிப்போம். நீங்களே டிசைட் பண்ணுங்க கர்த்தால் நடத்துறதா இல்லையான்னு. தமிழ் மக்களுடைய முடிவுக்கே விடுறேன். நீங்கள் விரும்பினா கர்த்தால் நடத்துங்கோ, இல்லை நீங்கள் கடையை திறக்க போறீங்கன்னு சொன்னால் கடையை திறவுங்கோ. ஆனால் என்னோட இதில் ரெண்டு பிரச்சனை இருக்குது. கர்த்தால் நடத்தினா சுமந்திரன் சொல்ல போறா, தான் சொல்லி தான் கர்த்தால் நடந்தேன். கர்த்தால் நடக்காம விட்டா ஒரு பிரச்சனை இருக்குது.
சர்வதேச நாடுகள் எல்லாம் பார்க்கும் தமிழ் மக்கள் கர்த்தாலுக்கு கோல் பண்ணி கர்த்தால கடை அடைக்கையில் என்னடா அவங்களுக்கு ஆமி இருக்கிற பிரச்சனை வரும். அப்படி நரித்தனமாக எங்களோட சமூகத்தை சுமந்திரன் கொண்டே ஒரு பெரிய பொறிக்கு இல்லை. 2019 நாசமாகி 2025ஆம் ஆண்டு இப்போ வார செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வந்து 60வது மனித உரிமை கூட்டத்தொடருக்கு அங்கேயும் வந்து இந்த புல்லுருவியல் ஆக்களை தான் எடுத்திருக்கணும் வாங்கோ தமிழ் மக்கள் சார்பாக கதைக்கிறதுக்கு. இதுல இருந்து எனக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, இதுல நாங்கள் தனியாக நின்று இதுல அரசியல் செய்யறதுல பிரியோசனம் இல்லை. இப்போ எங்களோட புலம்பெயர்ல இருக்கிறார்கள் அண்ணாமாரோட கதைச்சனா அவர்களுக்கு இது விளங்கும். சற்று யோசிக்கணும். ஒரு ஆக்கள் எடுக்க அவரோட பேக்ரவுண்ட் என்ன, முதல் யாரோட நின்றாங்க, முதல் யாரோட நின்றவங்க, யாரோட நின்றவங்க, யாரோட நின்றவங்க. ஸோ அதில் ஒன்றையும் பார்க்காம நாங்கள் இப்படியாக ஆன ஆக்களை வந்து ஜெனீவாக்கில் கூப்பிட்டு ஒரு அங்கீகாரம் நீங்கள் கொடுத்து இதுதான் தமிழ் மக்களுடைய ஆக்கள் என்று கொடுக்கறது வந்து தமிழ் மக்களுக்கு திருப்பி 2025லேருந்து இன்னொரு 15 வருஷம் 2035 வரைக்கும் கொண்டு விட போறீங்க, 39 வரைக்கும் கொண்டு விட போறீங்க, இல்லாட்டி 41 வரைக்கும் கொண்டு விட போறீங்க. எனக்கு அதை பற்றி தெரியாது. நீங்களே யோசிச்சு நீங்களே முடிவெடுங்க. நீங்கள் செய்வதை நீங்கள் தான் அனுபவிக்கணும். இந்த ஹர்த்தாலை நடக்கிறதா இல்லையான்றதை தமிழ் மக்கள் தீர்மானிக்கட்டும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராம்நாத்.